Karnataka அதன் சுற்றுப்புற பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் தென்பெண்ணையாற்றில் ஆயிரத்தி நானூத்தி பத்து கன அடி நீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. ஆஹ் இப்பொழுது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருந்து தொடர்ந்து ஏழாவது நாளாக ஆஹ் நுரை பொங்கும் காட்சி தான் தற்போது நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒசூர் அடுத்த கெலவரப்பள்ளி அணையில் ஏழாவது நாளாக நுரை பொங்கி வழிகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இதை ஏன் ஆஹ் தடுக்க தடுக்க வேண்டும் என்று இப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆஹ் விவசாயி மற்றும் சமூக ஆர்வலர் இருக்கக்கூடிய ஜெகன் அவர்களுக்கு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சொல்லுங்க, என்ன மாதிரி எல்லாம் பிரச்சனை எல்லாம் நீங்க சந்திக்கிறீங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஓசூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கெலவரப்பள்ளி டேம். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் ஓசூருக்கும் இதுக்கும் பத்து கிலோமீட்டர் தூரம். இந்த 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 நீர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திமலையிலேருந்து கர்நாடகாவில் பெங்களூர் பக்கத்தில் ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய நந்திமலையிலேருந்து இந்த தண்ணி வந்து கர்நாடகா வழியாக நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்ம கெலவரப்பள்ளி அணைக்கு திறந்து விடுறாங்க. அங்கே மழை பெய்யறதுனால அதிகமாக தண்ணி திறந்து விடுறோம்ன்றாங்க. ஆனால் இங்கே தண்ணி திறந்து விடலை. வ வழக்கமாக வர்ற தண்ணி தான் வருது, கொஞ்சம் அதிகமாக வருது. ஆனால் கர்நாடகாவில் இருந்து வரக்கூடிய இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய கழிவு நீர், அதாவது சாயப்படுற நீர், மொத்த கழிவு நீரையும் இங்கே வந்து நம்ம இந்த கெலவரப்பள்ளி அணைக்கு திறந்து விடுறாங்க. அதாவது ஓசூரா இருக்கட்டும், கிருஷ்ணகிரியா இருக்கட்டும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த இந்த தண்ணியை தான் வந்து குடிநீராக பயன்படுத்துகிறோம். அதே போல் இந்த இந்த தண்ணீரை தான் வந்து கால்நடைகளுக்கு, விவசாயத்துக்கு கூட இந்த தண்ணீர் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்போ இப்போ வந்து ப பயன்படுத்த முடியல. இங்கே பாருங்க, நுரை வந்து மழை அளவு, அதாவது அடிக்கக்கூடிய சூறைக்காற்றுல மழை அளவுக்கு வருது இந்த நுரை. அதே மாதிரி இதில் ரோட்டில் போகும்போது வண்டி ஓட்டுறோம், இந்த நுரை வந்து க முகத்தில் பட்டதுன்னா அப்படியே கண்ணெல்லாம் எரியுது, மிளகாத்தூளை கொட்டினது மாதிரி எரியுது. என்ன மாதிரியான கெமிக்கலை இதில் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. கெமிக்கல் நீர் அதிகாரிகள் வந்து இந்த நுரையை எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணி அது என்ன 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 ரசாயனம்னே இது வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதோட ரிசல்ட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே போல் கர்நாடகாவோட கர்நாடக அரசோட கழிவுநீர் தொட்டியா கெலவரப்பள்ளி அந்த அணையை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுடைய கழிவு நீரை பூரா இதில் பயன்ப திறந்து விடுறாங்க. நம்ம வந்து கர்நாடகாவிலேருந்து எங்களுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு காவேரிக்காக போராடுறோம். காவேரி தண்ணியை திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் கெலவரப்பள்ளியில் நம்ம கேட்காமலுக்கே அந்த தண்ணியை திறந்து விடுறாங்க. இது வந்து அவங்களுடைய கழிவுநீர் தொட்டின்னு தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஆக தமிழக அரசு கர்நாடகாவுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த இந்த கழிவு நீரை வந்து தடுத்து நிறுத்தணும். அதே போல் கர்நாடகா அரசு இந்த மாதிரி தண்ணி அவங்க ஃபில்டர் பண்ணி நமக்கு அனுப்பலாம். த தமிழக அரசு அதுக்கு அழுத்தம் தரணும். அதே போல் இந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தவே முடியாத ஒரு சூழ்நிலை.
இது இதுக்கு வந்து நான் நான் ஒரு சமூக ஆர்வலராக கேட்டுக்கொள்றேன். உடனடியாக தமிழக அரசு இதை தடுத்து நிறுத்தணும். கர்நாடகா அரசு கிட்ட அழுத்தம் கொடுத்து நம்ம இந்த தண்ணியை அவங்களுக்கு திருப்பி கொடுத்தோம்னா, இந்த தண்ணியை திருப்பி கர்நாடகாவுக்கு அனுப்பினோம்னா அந்த தண்ணியை அவங்களால யூஸ் பண்ணவே முடியாது. அப்ப இங்க உள்ள தமிழர்கள் இது வந்து கழிவு நீரை தான் குடிக்கணுமா? கர்நாடகாவின் கர்நாடகா அரசு கொடுக்கக்கூடிய அந்த கழிவு நீரை தான் தமிழக மக்களாகிய நாங்க குடிக்க முடியுமா? குடிக்கணுமா? இதுக்கு தமிழக அரசு தான் முடிவு சொல்லணும்.
இப்பகுதி சமூக ஆர்வலர் ஜெகன் அவர்கள் கூறியதைப் போல அஹ், அஹ், இந்த கெலவரப்பள்ளி அணையானது கர்நாடகாவின் கழிவுநீர் தொட்டியாக பயன்படுத்தப்படுகிறது என்று அவர் மனவேதனையுடன் தெரிவித்தார். அஹ், போர்க்கால அடிப்படையில அஹ், தமிழக அரசு அஹ், தகுந்த அழுத்தம் கொடுத்து இதை சரி செய்ய வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கையாக இருக்கிறது.